Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இந்த பசுமாடு பார்த்திங்களா, ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு பச்சை பயிர் செடி பாருங்கள். அதில் ஒரே ஒரு காய், ஒரே ஒரு பூ இருக்கும். ஆக்டிவிட்டி கொடுத்துருந்தேன். சஞ்சய் என்ற மாணவன் அந்த செடியை கொண்டு வந்து காமிச்சான். நிறைய செடி போட்டிருந்தானா, அந்த ஒரு செடி மட்டும் தான் மிஸ் இருக்குது உயிரோடு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து காமிச்சான். தொடர்ந்து மேட்டூர் அணையில் பதினாறாம் கண் பாலம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல நீர் வழிந்து ஓடக்கூடிய அந்த காட்சியையும் இந்த மாணவன் பேசக்கூடிய இதையும் கேளுங்க. இந்த செவன்த் பி மாணவர்கள் ஒரு இடத்துலையே உட்காரவே மாட்டாங்க பாருங்கள். அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே தான் இருப்பானுங்க. அந்த கொரோனா இருந்த சமயத்தில் வளர்ந்ததுனால இப்படி தான் இருக்காங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
Name is P Sanjay, seventh standard படிக்கிறேன் மிஸ்.
ஓகேப்பா, என்ன செடி இது?
மிஸ், இது வந்து பச்சை பயிறு.
பச்சை பயிறு. ஆ, பக்கத்தில் கொண்டு வா பார்க்கலாம். அழகாக ஒரு செடியில் ஒரு காய், ஒரு பூ எல்லாம் இருக்குடா.
எஸ் மிஸ்.
சூப்பர்.
இதுக்குள்ளதான் மிஸ் விதை இருக்கும்.
ஆமாம், அது பூ, அது பூ அது.
மிஸ் மிஸ் இதுக்குள்ள.
ஓகே, கிளாப் பண்ணுங்க.
இந்த ஃபோட்டோ வீடியோலாம் ஆடி பதினெட்டு அன்னைக்கு அந்த பதினாறாம் கண் பாலம் அங்கே போயிருந்தோம். அங்கே இந்த கடையெல்லாம் இருந்தது, அழகாக இருந்துச்சு. கார்லாம் ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு சொன்னாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பார்த்து பத்திரமா இருங்க. பை.